டு அரசியல் அறிவியல். இந்த சேனல்ல நம்ம அரசியலை பற்றி முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அரசியல் அப்படின்றது ஒரு சாக்கடை, அதை வந்து நம்ம உள்ளே போகக்கூடாது, அப்படி இப்படி அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கும். அரசியல் அப்படின்றது நம்ம மொழியில் இருக்குது, நம்ம பேச்சில் இருக்குது, நம்ம குடும்பத்தில் ஒன்றியே இருக்குது. எல்லா இடத்துலையும் அரசியல் அப்படின்றது இருக்கவே செய்யுது. இந்த அரசியல் அப்படின்றது பல பரிணாமங்களில் இருக்குது. ஆனால் நம்ம ஓட்டு அரசியலை மட்டுமே மையமாக பத் பற்றி பேசுகிறோம். இந்த வீட்டு அரசியல், மொழி அரசியல், பழக்க வழக்க அரசியல், இந்த அரசியல் எல்லாம் வந்து வேறு வேறு கோணம், வெவ்வேறு கோணங்கள், வெவ்வேறு காலகட்டங்கள், நம்ம சங்க காலமாக இருக்கலாம், பழங்காலமாக இருக்கட்டும், எல்லா காலங்களையும் பிரித்து ஒவ்வொரு காலத்துலேயும் நம்ம பழக்க வழக்கங்கள் எந்த மாதிரி இருந்துச்சு, அது வந்து நம்ம சமூக சூழலையும் நம்ம மனநிலையையும் எப்படி மாற்றுச்சு, இதை பற்றியெல்லாம் வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம், இந்த சேனலில் பார்க்க போகிறோம். இதுதான் வந்து இந்த தொகுப்பு. இதில் வந்து காலந்தோறும் அரசியல் மாற்றங்களை பற்றி பார்ப்போம். தற்கால அரசியல் நிகழ்வுகளும் அதில் உளவியல் சார்ந்த பிரச்சனைகளையும் பற்றி பார்ப்போம். அரசியல் அறிவியலை உளவியலா உளவியல் சார்ந்த பிரச்சனைகளாகவும், அந்த அரசியலில் நடக்கிற விஷயங்கள் வீட்லேயும் எப்படி நடக்குது, நம்ம அன்றாட வீட்டில் எப்படி நடக்குது, அது வந்து அரசியல் எப்படி பாதிக்குது, அரசியல் நிகழ்வுகள் எப்படி வீட்டை பாதிக்குது, இதை பற்றியெல்லாம் வந்து டீட்டெயிலாக வந்து ஒவ்வொரு வீடியோவாக பார்ப்போம். நன்றி.